விவசாயிகளுக்கு முக்கியமான சில உண்மைகள். பிரதமர் narendra modi ஆட்சியில் அனைத்து விளைபொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை தரப்படுவதால் விவசாயிகளின் விளைபொருட்களின் விலை கடந்த ஆறு ஆண்டுகளில் நாற்பத்தி மூன்று சதவிகிதத்திலிருந்து எழுபத்தி மூன்று சதவிகிதம் வரை உயர்ந்துள்ளது. ஆனால் பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை ஏதோ குறைக்கப்பட்டது போலவும் இந்த முறையை பிரதமர் மோடி அரசு நிறுத்த உள்ளது என்றும் எதிர்க்கட்சிகள் பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளன. உண்மையில் narendra modi ஆட்சிக்கு முன்பிருந்த ஆட்சிகளில் கோதுமை, அரிசிக்கு மட்டுமே குறைந்தபட்ச ஆதார விலை அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் பயறு வகைகள், கடுகு, பருத்திக்கு கூட இந்திய வரலாற்றில் முதன்முறையாக குறைந்தபட்ச ஆதார விலை முறையை கடந்த ஆறு ஆண்டுகளாக செயல்படுத்தி வருகிறார். அதே சமயம் ஒவ்வொரு விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையும் பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சியில் அவ்வப்போது அதிகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கடந்த ஆறு ஆண்டுகளாக படிப்படியாக விவசாயிகளின் வருவாயும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் கோதுமைக்கு ஒரு குவிண்டாலுக்கு ரூபாய் ஆயிரத்து நானூறு அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு அளிக்கப்படும் விலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ரூபாயாகும். அதாவது கோதுமைக்காக அரசு அளிக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையுடன் நாற்பத்தி ஓரு சதவிகிதம் கோதுமையின் கொள்முதல் விலை கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது என்பதே உண்மையாகும். அதேபோல் நெல்லுக்கான ஆதார விலை குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் ஆயிரத்தி முன்னூற்று பத்து ரூபாயாக இருந்தது. ஆனால் இப்போது ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டாக கொள்முதல் விலை அதிகரித்து தரப்படுகிறது. அதாவது நாற்பத்தி மூன்று சதவிகிதம் உயர்த்தி வழங்கப்படுகிறது. அதேபோல் சிவப்பு துவரம் பருப்புக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பத்தில் குவிண்டாலுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மட்டுமே வழங்கப்பட்டது. தற்போது எழுபத்தி ஐந்து வீதம் வரை உயர்ந்து குவிண்டாலுக்கு ரூபாய் ஐயாயிரத்து நூறு வரை கொள்முதல் செய்யப்படுகிறது. உளுந்து பயிருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் குவிண்டாலுக்கு ஆதார விலையுடன் ரூபாய் நான்காயிரத்து முன்னூறு கொள்முதல் விலையாக வழங்கப்பட்டது. ஆனால் இப்போது ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. பாசிப்பருப்புக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் குவிண்டாலுக்கு ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டது. தற்போது அறுபது சதவிகிதம் வரை கொள்முதல் விலை அதிகரிக்கப்பட்டு ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு ரூபாயாக வழங்கப்படுகிறது. துவரம்பருப்பிற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நான்காயிரத்து முன்னூறு ரூபாய் வழங்கப்பட்டது. இப்போது ஆறாயிரம் ரூபாய் வரை உயர்த்தி வழங்கப்படுகிறது. கடுகுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஆதார விலையுடன் சேர்த்து குவிண்டாலுக்கு மூவாயிரத்து ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டது. நடப்பு ஆண்டில் இப்போது நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடலை பருப்பு விலை ஐந்து ஆண்டுகளுக்கு முன் மூவாயிரத்து நூறு ரூபாயாக இருந்தது. இப்பொழுது ஐயாயிரத்து நூறு ரூபாயாக உயர்த்தி அளிக்கப்படுகிறது. வேர்க்கடலைக்கு குவிண்டால் ஒன்றுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நான்காயிரம் ரூபாய் ஆதார விலையுடன் வழங்கப்பட்டது. நடப்பு ஆண்டில் ஆதார விலையுடன் ஐயாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை அளிக்கப்படுகிறது. இதன் மூலம் கடந்த ஆறு ஆண்டுகளில் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கான விலை நெல்லுக்கு நாற்பத்தி மூன்று சதவிகிதத்திலிருந்து மைசூர் பருப்புக்கு எழுபத்தி மூன்று சதவிகிதம் வரை உயர்ந்துள்ளது என்பதே உண்மையாகும். இதன் மூலம் விவசாயிகளின் வருமானம் அதிகரித்ததுடன் அவர்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்துள்ளது. மேலும் விவசாயத்தை சுலபமாக செய்யும் வகையில் பல்வேறு வசதிகளையும் வாய்ப்புகளையும் மத்திய அரசு அளித்து வருகின்றது. ஆனால் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு இந்த உண்மைகளை மறைப்பதுடன் குறைந்தபட்ச ஆதார விலை விஷயத்தில் பொய் பேசி விவசாயிகளை தவறாக திசை திருப்புகின்றனர் என்பதே உண்மையாகும்.